இப்போ நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட் தான் எடுக்க வந்திருக்கோம்.
naadi jothidam. நாடி ஜோதிடங்கிறது இது வந்து பழங்காலத்தில் வாழ்ந்த சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடி.
இது வரைக்கும் நம்ம சேனல்ல இந்த மாதிரி கண்டென்ட் வந்து போட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வந்து இந்த கண்டென்ட் வந்து போடுறோம்.
இந்த ஓலைச்சுவடிகள்ல இருக்கிற கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்ற பணியை தான் நம்ம பண்றோம்.
ஐயா, இப்போ வந்து நார்மலா ஜோசியம் எல்லாம் பார்ப்பாங்கல்ல மக்கள், அதுக்கும் இந்த நாடி ஜோசியமுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா, ஒரு குழந்தை பிறக்குது, இவன் பிறந்து இப்படிதான் வாழ்வான், இப்படிதான் வளருவான், ஒரு ஒரு டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆவாங்க, இல்ல அரசியல்வாதி ஆவாங்க, இப்படிங்கிற பல கருத்துக்களை வந்து அப்பயே முன்கூட்டி எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம் ஆ ம் சரி. ம்
தெளிவுங்கிறது இருக்கும். இதுல யார் பார்க்கணுமோ அவங்களுடைய ரேகை. உலக நாடுகள் எங்க இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருப்பாங்க, மலேசியால இருப்பாங்க, சிங்கப்பூர்ல இருப்பாங்க, வெளிநாடுகள் கூட இருப்பாங்க.
ம்
இதை அங்கிருந்து மெனக்கிட்டு வந்து பார்க்க முடியாத போனாலும் அவங்களோட ரேகை அனுப்புனா போதும். அவங்க ரேகை வச்சாலே அவங்கள பத்தியான முழு விவரம். இன்ஜினியரா வருவாரா, ஒரு டுவெல்த் படிச்ச பிறகு எந்த கோர்ஸ்ல படிக்க வைக்கிறது திணறுவாங்க.
ஓகே.
இப்ப நம்ம இதை எடுத்து படிச்சோம்னாக்க இவன் இந்த மனிதன் இப்படிதான் இருப்பாங்கன்னு தெளிவா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட் தான் இப்போ நம்ம எடுக்க வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல இந்த மாதிரி கண்டென்ட் வந்து போட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வந்து இந்த கண்டென்ட் வந்து போடுறோம். கண்டிப்பா நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்திருக்கிற இடம் பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி. அங்க பாத்தீங்கன்னா அகத்தியர் கௌசிக நாடி ஜோதிடம் நிலையம், அங்கதான் நம்ம வந்திருக்கோம். ஒரு ஃபேமஸான ஜோதிடர் இவரு. நங்கநல்லூர்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா அங்க வந்து ஜோதிடம் வந்து பார்த்துட்டு இருந்தாரு, நாடி ஜோதிடம். இப்போ வந்து நம்ம chennai யில கூடுவாஞ்சேரியில பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸா பாத்தீங்கன்னா இந்த நிலையம் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடம் அப்படின்னாரு நிறைய பேருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. பட் இந்த நாடி ஜோதிடம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நம்மளோட டீடைல்ஸ் எல்லாமே ஓலை மூலமா நம்மளுக்கு வந்து டீட்டெயிலா சொல்லிடுவாங்க. இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த பிசினஸ் வெற்றி அடையுமா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, நம்மளுக்கு எத்தனை குழந்தைகள், இந்த மாதிரி நம்மளை பத்தி எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த ஓலையில இருக்கும். அதை பார்த்து நம்மளுக்கு தெளிவா சொல்லிடுவாங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஜாதகம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நம்ம ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் கொடுத்தா போதும், நம்மளோட எதிர்காலம் எல்லாமே தெளிவா இதுல சொல்லிடுவாங்க. அதுதான் இந்த நாடி ஜோதிடரோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், அங்கதான் நாடி ஜோதிடம் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாடி ஜோதிடம் பாக்குறதுக்கே அந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு முக்கியம் பாத்தீங்கன்னா அந்த ஓலை தான். நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு அந்த ஓலை கரெக்டா இருந்ததுன்னா நம்மளுக்கு எங்க போனாலும் தெளிவா சொல்லிடுவாங்க. சோ நம்ம chennai யிலயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்காக நம்ம அடிக்கடி வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியாது. ஸோ நீங்க chennai யில இருந்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரிக்கு வந்தாவே போதும். இந்த நிலையத்துல வந்து நம்மளுக்கு சூப்பரா தெளிவா சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடர் தான். இப்ப வீடியோல போயிட்டு இந்த நாடி ஜோதிடம் பற்றி நம்மளுக்கு டீட்டெயிலா சாரு கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ இதனால நம்மளுக்கு என்ன நன்மையா தீமையா, இது எப்படி பார்க்கலாம், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டா நம்மளுக்கு நடக்குமா, இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸும் நம்ம பார்த்தலாம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
Okay sir. Sir உங்களை பத்தி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க சார்.
முதல்ல இந்த Rani vlogs நேயர்களுக்கு வணக்கம், காலை வணக்கம். அதாவது நான் வந்து இது வந்து நாடி ஜோதிடம்.
ஓகே
நாடி ஜோதிடங்கிறது இது வந்து பழங்காலத்தில் வாழ்ந்த சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடி.
ஓகே.
அப்போ அந்த ஓலைச்சுவடிகள்ல இருக்கிற கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்ற பணியை தான் நம்ம பண்றோம்.
ஓ ஓகே ஓகே.
இதுதான் நம்ம வேலை. ஓலைச்சுவடி பார்க்கறது தான் வேலை.
இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா எப்படி சார் வரணும் நம்ம?
இது வந்து chennai யில கூடுவாஞ்சேரி, நம்ம வந்து இங்க ஜிஎஸ்டி ரோட்ல நம்ம அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
ஓகே ஓகே. ஆப்போசிட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கு.
காமராஜர் தெரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்.
ஓகே
ஆமா, அப்படியே ஆப்போசிட்.
ஓகே. ஐயா, இப்போ வந்து நார்மலா ஜோசியம் எல்லாம் பார்ப்பாங்கல்ல மக்கள், அதுக்கும் இந்த நாடி ஜோசியமுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா, அதாவது ஜோதிடம்ங்கிறது வேற, நாடி நாடி ஜோதிடங்கிறது இப்போ மனித குலத்துக்காக பார்க்கும்போது அதாவது இசை, நாடகம், மருத்துவ சம்பந்தமான நிறைய குறிப்புகளை சித்தர்கள் வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஓகே ஓகே
அதுல இந்த ஓலைச்சுவடிங்கிறது மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கு.
ஓகே.
மற்ற குறிப்புகள்லாம் மக்கள்கிட்ட அதாவது வேற வேற இடத்துல போய் சேர்ந்துருக்குது.
ஆ
ஓலைச்சுவடிங்கிறது நம்ம அந்த ஒரு குலத்தொழிலை எடுத்து பண்றோம்.
ம்
அது பண்ணும்போது ஓலைச்சுவடிகளை என்ன கருத்துல ஜோதிடம்ங்கிறது இப்போ பொதுவாக வந்து குரு மாறுது, சனி மாறுதுன்னு அதை வச்சு பலன்களை சொல்லுவாங்க.
சரி.
ஓலைச்சுவடிங்கிறது ஒரு ஒரு மனிதன், ஒரு குழந்தை பிறக்குது, இவன் பிறந்து இப்படிதான் வாழ்வான், இப்படிதான் வளருவான், ஒரு ஒரு டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான், ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆவாங்க, இல்ல அரசியல்வாதி ஆவாங்க, இப்படிங்கிற பல கருத்துக்களை வந்து அப்பயே முன்கூட்டி எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம் ஆ ம் சரி. ம் ஓ
இப்ப புதுசா சொல்ற கருத்து இது கிடையாது. இதுல இருக்கிற விஷயம் எதுவுமே புதுசு கிடையாது.
okay okay already
பழங்காலத்தில் எழுதி வைக்கப்பட்டதை எடுத்து அருள் பாவிக்கிறாங்க.
okay okay.
இப்ப வந்து ஜென்ரலா இப்ப வந்து பாக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப வந்து ஒரு திருமணம் ஆகாம இருக்கும், ஜோதிடம் பார்ப்பாங்க, இந்த திசையிலாவையும் அப்படி இப்படிம்பாங்க.
ம் ஆமா.
ஓலைச்சுவடியில வந்து இந்த வீட்டுக்காரர் தான், இவங்க பேர் உள்பட அதுல வந்துடும்.
ஓ ஆ
ஆமா, எந்த திசை. இப்ப சில பேர் யாராவது விரும்புவாங்க, விருப்பமான திருமணத்தை ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க, கடைசியில் அது நடக்காது.
ஆ நடக்காது. அதெல்லாம் இதுல நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
இப்ப திருமணம் தெரிஞ்சிடும்.
ஓ
சில பேர் திருமணம் ஆகி கணவன் மனைவியோட வாழ்வாங்க. இப்ப நம்ம சரியான மனைவியை தான் தேர்ந்தெடுத்தோமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்.
ஆ ஓகே.
இதை வந்து மனைவிமார்களும் கேட்பாங்க, வீட்டுக்கார வச்சுட்டு கேட்பாங்க, தனித்தனியாகவும் கேட்பாங்க.
ஆ ஆ ம் ம் ஓகே.
எப்படி திருமண காண்டத்துல சொன்னீங்க, சரியானதானா?
ஆ
அது இப்ப எழுதுனதில்லை, முன்கூட்டியே எழுதப்பட்டு இன்னாருக்கு இன்னார் தான் திருமண மனைவியை வாழ்வாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க ஹாப்பியா வாழ்றது இருக்கு.
ஓகே. ஆ
ஒரு தெளிவடைந்து ஒரு தெளிவுங்கிறது இருக்கும் இதுல.
ஓகே. இது தெளிவா இருக்கும்.
ஆமா, தெளிவான முடிவு இருக்கும்.
Okay okay. இது வந்து எப்படி நீங்க பாப்பீங்க? மக்கள் வந்து உங்களை பாக்குறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பாப்பீங்களா இல்ல எப்படி சார்?
ஆமா, யார் பார்க்கணுமோ அவங்களுடைய ரேகை.
ரேகை.
அது இந்த உலக நாடுகள் எங்க இருந்தாலும் சரி. இப்ப சில பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, மலேசியால இருப்பாங்க, சிங்கப்பூர்ல இருப்பாங்க, வெளிநாடுகள் கூட இருப்பாங்க.
ம்
இதை அங்கிருந்து மெனக்கிட்டு வந்து பார்க்க முடியாத போனாலும் அவங்களோட ரேகை அனுப்புனா போதும்.
ஓகே.
ஆணா இருந்தா வலது கை கட்ட விரல் ரேகை, பெண்களுக்கு இடது கை ரேகை.
ஆ ஆ இடது கை.
அவங்க ரேகை வச்சுட்டாலே அவங்கள பத்தியான முழு விவரம், அதாவது அவங்களுடைய பிறப்புல இருந்து ஆயுள் வரை.
ஆ ம்
ஒரு குறிப்பிட்ட வயசுல படிப்பாங்க. இப்ப ஒரு குறிப்பிட்ட வயசுல படிச்சுட்டு இருப்பாங்க. படிக்கும் போது எந்த நிலைகள்ல படிப்புங்கிறது தெரியாது.
ம்
இவன் டாக்டரா தான் வருவானாங்கிறது ஓலையில இருக்கு.
ஓகே
முக்கியமான உண்மையான சம்பவம் இருக்குது.
ஓகே.
ஒரு இன்ஜினியரா வருவாரா, அதாவது ஒரு டுவெல்த் படிச்ச பிறகு எந்த கோர்ஸ்ல படிக்க வைக்கிறது திணறுவாங்க.
ஆ ஓகே.
இப்ப நம்ம இதை எடுத்து படிச்சோம்னாக்க இவன் இந்த மனிதன் இப்படிதான் இருப்பாங்கன்னு தெளிவா இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஓகேங்களா? அதுல ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு இது ஏதாச்சும் நடந்திருக்கா?
அதிர்ச்சிங்கிறது நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு மேல நான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
நமக்குன்னு பார்க்கும்போது குருமார்கள், அதாவது குரு இல்லாத ஒரு வித்தை வந்து முழுமையாகாது.
சரி.
நிறைய குரு குருமார்கிட்ட கத்துருக்குறோம். அப்ப கத்து இந்த ஓலைச்சுவடை படிச்சு சொல்லும் போது நடந்த சம்பவம்னு பார்க்கும்போது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு ஒரு பெண் பெண்ணுக்கு பாக்குறோம்.
ஓகே. ஆ.
அவங்க பார்க்கும்போது ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசு காலகட்டம் வரும்போது திருமணம் ஆகும்.
சரி.
திருமணம் ஆகி குழந்தை பிறக்கும்.
சரி.
இந்த குழந்தை வெளிநாட்டுல தான் பிறக்கும். கல்யாணம் ஆகி ஃபாரின்ல செட்டில் ஆகணும்னு இருக்கு.
Okay okay.
ஆனா அந்த நாடி ஜோதிடம் பாக்குற பொண்ணுக்கு கண்டம் இருக்கு.
கண்டம். ஆ.
அந்த குழந்தை பிறக்கும் போது கண்டம் இருக்குன்னு வருது. அதை வந்து அந்த நேரத்துல அவங்க பெருசா எடுத்துக்கல.
ஓகே ஓகே.
திருமணம் ஆயிட்டாங்க, வெளிநாடு போயிட்டாங்க.
எடுத்துக்கல.
இப்ப chennai யில நம்ம இருக்கிறோம்னா ஏர்போர்ட்ல இருந்து அந்த அம்மா அந்த சொன்ன நினைவு வச்சிருக்கிறாங்க.
ஆ. ஓகே.
ஏர்போர்ட்ல இருந்து நேரா வராங்க.
ஆ.
நீங்க ஏற்கனவே படிச்சீங்களே, அதை திரும்ப படிங்க,
ஓகே. ஆ.
அந்த நோட்டை வச்சிருக்கிறாங்க.
சரி.
அப்ப திரும்ப எடுத்து படிக்கும் போது வீட்டுக்காரர் இருக்காங்க. அதாவது சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாம இருக்கும்.
கண்டிப்பா.
என்னமோ ஜோசியக்காரன் சொல்றான் அப்படிங்கிறது கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா அவங்க நம்பிக்கை இருந்ததுனாலதான் அது படிங்கிறாங்க. திரும்ப படிச்சாலும் அதுதானே வரும்.
ஆமா.
இந்த குழந்தை பிறக்கும் போது அந்த அம்மா கண்டம் இருக்கு, அதுல இருந்து காவந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறா.
சரி.
பரிகாரமும் இருக்கு.
இருக்கு.
பரிகாரம் அந்த நேரத்துல அவங்க பண்ணியிருந்தா கூட தவிர்த்திருக்கலாம். ஆனா கருமானு இருக்கு. முன் ஜென்மத்துடைய பாவகரமா அந்த ஜென்மத்துல அனுபவிக்கணும் விதி இருக்கு. அந்த கருமத்துக்குரிய நிவாரணங்கிறது இந்த ஓலைச்சுவடியில் தான் இருக்கு.
ஓ.
அதுக்கான பரிகாரங்களும் இருக்கு.
ஓகே ஓகே.
ஆனா அந்த நேரத்துல அவங்க நினைக்கிறாங்க, வீட்டுக்காருக்கு நம்பிக்கை இல்லாம அழைச்சிட்டு போயிருந்தாரு.
இருக்கு. ஓ.
திரும்பவும் அவங்க வெளிநாடு போறாங்க.
ஆ.
வெளிநாடு போய் அந்த குழந்தை குறை பிரசவத்துல பிறக்குது.
ஓகே.
பிறந்த பிறகு அந்த குழந்தை நல்லா இருக்கு. அவங்க அம்மாவை எடுத்து இதுல வச்சிடுறாங்க. அதாவது கோமா மாதிரி ஆகி வச்சுட்டாங்க. அதன் பிறகு வெளிநாட்டுல இருந்து போன் வருது எங்களுக்கு.
ஆ. ஓகே.
ஐயா இது சொன்னது உண்மைதான், இவளை காந்து பண்ண முடியுமான்னு.
ஆ. ஓகே.
அதாவது அவங்க விதின்னு வருது. விதிக்கு உரிய பரிகாரத்தை அந்த நேரத்துல பண்ணாம அது காலம் கடந்து போகுது.
Okay.
இது எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் சரியா இருக்காதையான்னு.
Okay okay.
அதன் பிறகு அவங்க தவறிட்டாங்க. அந்த குழந்தை நல்லா இருக்கு. அதன் பிறகு அவருக்கு வேற திருமணம் ஆகி நல்லா இருக்கு.
Okay. நல்லா இருக்கு.
அதன் பிறகுதான் நம்பிக்கையே வருது.
Okay okay okay.
அந்த மாதிரி இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க.
ஆ ஆ. ஆ.
ஒரு அது மாதிரிதான் ஒரு மருத்துவ குறிப்பு ஒருத்தருக்கு வந்து வயிற்றுல குடல்ல ஏதோ உள்ளார உறுப்புகளுக்கு பிரச்சனை ஆகி போய் மருத்துவத்துல செலவாகி போய் அது சரியான முறை வரல.
சரி.
அதன் பிறகு நம்மள்ட்ட ஓலைச்சுவடி பார்த்து நம்மள்ட்ட பரிகாரம் பண்ணி அவங்க வந்து இன்னைக்கு நல்லா தான் இருக்காங்க, தொடர்புல தான் இருக்காங்க.
சரி. ஆ. ஓகே.
அந்த மாதிரி அதிர்ச்சி ஊட்டணும் சம்பவங்களும் இருக்கு. ஆனா என்னன்னா இதெல்லாம் அப்படி நடக்குதேங்கிறது ஆச்சரியம்.
ஆ ஆ. Okay okay okay.
சில சில இடத்துல வந்து எல்லாருக்கும் முன்னாடி எல்லா கருத்துக்களுமே பேசிட முடியாது. நிறைய சம்பவம் இருக்கு.
இருக்கு.
அவங்க ஏதோ எதிர்பார்த்து வந்து உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆ.
இப்போ பத்து பேருக்கு முன்னாடி சில விஷயத்த சொல்ல முடியாது, அதுக்குன்னு தனியாகவும் வருவாங்க.
கண்டிப்பா.
நிறைய சம்பவம் இருக்கு இதுல.
ஓகே. இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்களா, இதை பார்த்துட்டு ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், பெரிய வக்கீல் ஆகலாம்.
ஆமா, தவறான முறையில கூட ஒருத்தர் வந்து மருத்துவத்துல சேர்த்துட்டாங்க.
ஆ.
ஆனா அந்த ஓலைச்சுவடியில அவங்களுக்கு மருத்துவமே வரல.
வரல. ஆ.
ஆனா அவங்களுக்கு பணம் இருக்குங்கிறதால மருத்துவ கல்லூரி சேர்த்துருக்காங்க.
சரி.
அதன் பிறகு அந்த படிப்புல ஒரு சரியான ஒரு அமைப்புல வரல. அதன் பிறகு இந்த ஓலைச்சுவடி சொன்ன மாதிரியே ஒரு இப்ப வந்து படிக்கிற கல்வி ஒரு மாதிரி இருக்கும், பாக்குற வேலை ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்ப படிச்ச கல்வி கட்டுற மருத்துவர்னா மருத்துவருக்கு போகணும்ல, மருத்துவத்துறைக்கு போகலையே.
ஆமா. போகல.
ஒரு ஐஏஎஸ் படிக்கிறான்னா கலெக்டர் ஆகணும் இல்லையா?
ஓகே.
வாத்தியார் வேலை பார்த்தா அப்படி இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி ஓலையில சில உண்மையான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
Okay okay. அப்ப இதுல என்ன இருக்கோ அது அப்படியே நடக்கும் சொல்ல வரீங்க.
அப்படியே அதாவது அதாவது இப்ப சில பேர் குழந்தை இருக்கும், குழந்தை இல்லாம இருப்பாங்க.
ஆ ஆ
குழந்தை இல்லாம இருந்தா கூட ஒரு பிரச்சனை இல்லை, அதுக்கு பரிகாரம் பண்ணி குழந்தை பிறந்தாலும் ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை, நடந்திருக்கு.
சரி சரி.
ஆனா சில பேருக்கு இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி சொல்றாங்க இல்லையா, பிள்ளை இல்லா பாக்கியம் பிள்ளை பெற்றதுனால் என்ன சிலாக்கியம் பாங்க.
ஆ ஆ
அந்த குழந்தைய வந்து புத்தி சுவானால குழந்தை பிறந்து அதை தூக்கிக்கிட்டு வெளிநாடுகள் வரைக்கும் இருக்காங்க, மருத்துவத்துறையில குணமாகல.
ம் ஓகே.
அந்த மாதிரி எங்கள்கிட்ட எல்லாம் ஓலைச்சுவடி பார்த்து அந்த மனநிலை பாதிப்பு கூட குணமாயிருக்கு.
ம் ஓகே
எங்கிட்ட பல லட்சங்களை செலவு பண்ணி குணமாகாது. அப்ப ஓலைச்சுவடி அது கூட மெடிசன், பரிகாரம், மருத்துவம், அதுக்கான வழிமுறைகள், ஆலய தரிசனங்கள்லாம் அதுல எழுதியிருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஓ, அதெல்லாமே அதுல இருக்கும்.
ஆமா, எல்லாமே இருக்கு.
Okay okay
அப்ப பூர்வ ஜென்மத்துல சில பேர் பிறந்த புண்ணியங்கள் இருக்கு. சில பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆலய வழிபாடு இருக்காது. சில பேர் ஞான நிலைகளை விரும்பிட்டு இருப்பாங்க. ஆனா சரியான இடத்துக்கு சரியான குருமார்கள்ட்ட போய் சரியான ஆள்கிட்ட போதகம் பண்ணும் போது சரியான கருத்துக்களை அவங்க எடுத்துக்க முடியும்.
okay
இப்ப ஜோதிடம்னு பார்க்கும்போது பல பேர் பல கருத்தை சொல்லுவாங்க.
okay okay. ஆ ஆ
இதுல அப்ப இன்னைக்கு நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு வந்தா கூட இதே தான் சொல்லுவோம், மாத்தி பேச மாட்டோம்.
ஓகே ஓகே. மாற்றி பேசணும்.
அதுதான் ஓலைச்சுவடி.
Okay okay
உண்மையான சம்பவங்கள் இருக்குது.
ஓகே. அப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த அந்த ஜாதகம் அதெல்லாம் தேவையில்லைல்ல?
ஜாதகமே தேவையில்லை, கட்டவரல் ரேகை இருந்தாலே போதும்.
ரேகை இருந்தால் போதும், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த மூல முடுக்குல இருந்தாலும் சரி, அந்த ஓலை ரேகை அனுப்பிட்டாலே அவங்கள பத்தின விஷயம் அனைத்தும் வந்துடும்.
ஓகே. ஆ ஆ அனைத்தும் வந்துடும்.
என்ன ஒண்ணு நேரா பாக்குறதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் அதிகம்.
ஓகே.
இப்பதான் வீடியோ கால் ஆகி போச்சு, எல்லாம் ஆன்லைன் போன் ஆயிடுச்சு, எல்லாம் அதுல பார்த்து அவங்களுடைய பலன்களை இருக்கிற இடத்துல தெரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாம் ஆமாம் ஆமாம். Okay okay ஓகே ஓகே.
காலம் மாறி போயிருக்கு இல்லையா?
இப்போ ஆன்லைன்ல வந்து அனுப்புறாங்களா அந்த ரேகை?
ஆமா,
நீங்க அந்த ரேகை வச்சு நீங்க பார்த்து சொல்லிடுவீங்க.
கண்டிப்பா.
அது அக்யூரேட்டா இருக்குமா? இப்போ நேர்ல வந்து கொடுக்கறது வேற, ஆன்லைன் மூலமா அனுப்புறது வேற, ரெண்டுமே சேமா இருக்குமா இல்ல எப்படி சார்?
ஆமா ஆமா,
அது கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்களேன்.
கரெக்டா இருக்கும். ஆன்லைன் அனுப்புனா கூட நாங்க அதுல பூதா கண்ணாடி லென்ஸ் வச்சு எடுத்துருவோம்.
கரெக்டா இருக்கும்.
இப்போ ஓலைச்சுவடின்னு பார்க்கும்போது அந்த காலத்துல பார்க்கும்போது எல்லாம் வைத்தீஸ்வரன் கோயில் தான் போவாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆமா.
இப்போ உலக நாடுகள் பூரா ஓலைச்சுவடிகள் இருக்கு. இப்ப chennai யில பார்த்தோம்னா இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஒரு தொழில் பண்றோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ
இது அவங்கவுங்க தேவைகளுக்கு இருக்கு. நல்ல விஷயம் தான் இது, நல்ல கருத்து.
ஓகே ஓகே.
இப்ப சில பேர் பார்த்தா பக்கத்து வீட்டுல இருப்ப நம்ம பார்க்க மாட்டாங்க, எய்த யாரையாவது பார்த்துட்டு வருவாங்க போய்.
ஆ ஆ ஆ
இப்ப வை நம்ம நம்மளாம் பார்த்தாக்க வைத்தீஸ்வரன் கோயில் தான். அவங்க இருந்து ஒரு இடத்துல chennai யில இருந்து ஒரு இடத்துல இருந்து பணி புரியும்.
கண்டிப்பா. ஓகே.
அப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லது நடந்து அந்த இருந்த இடத்துக்கு நன்றி சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தா நல்லா இருக்கும் ஐயான்ட்டு.
கண்டிப்பா. Okay okay.
இப்ப நடந்த சம்பவங்களை சொல்லலாம். இன்னும் நிறைய மக்களுக்கு நடக்க போற சம்பவங்கள், எதிர்காலத்துடைய வளர்ச்சியை நம்ம வந்து விளக்கமா அதுல ஓலையில எழுதப்பட்டுள்ளது.
ஆ எழுதப்பட்டுள்ளது.
அதை தெளிவா சொல்லிடலாம்.
Okay okay.
சின்ன சின்ன ட்ராக்கா தடுமாற்றம் இருக்குமே தவிர அவங்க இப்படிதான் வாழ்வாங்க, இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி சில பேர் திருமண ஆகி குடும்பத்துல இருப்பாங்க, கணவரை பிரிஞ்சே இருப்பாங்க.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ
இப்ப வெளிநாடுகள்லாம் போய் பல கஷ்டத்தோடய வாழ்வாங்க.
ஆ ஆ நிம்மதி இருக்காது.
காசு பணம் நிறைய இருக்கு, நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு குறைகள் இருக்கும்.
ஆ ஆ
அதுக்கு உரிய ஒரு தக்க ஒரு சில கருத்துக்களை உரிய பரிகாரம் உட்பட அந்த ஓலையில தான் இருக்கு. அது அங்க இருந்துகிட்டே அவங்க தெளிவடைஞ்சிடலாம்.
ஓலையில. Okay okay. அந்த ஓலையில நம்மளுக்கு தெரிஞ்சிருமா எத்தனை குழந்தை நம்மளுக்கு?
அதை வரும் அவங்களுடைய ஓலையை படிக்கும் போது அவங்க கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா பேர் உட்பட வந்துடும்.
ஆ ஓகே Okay okay.
யாருக்கு பிறந்தீங்கிறது கூட வந்துடும்.
ஐயோ.
அதுல யாராவது அப்பா பேர் மாறினா கூட தப்பா போடும்.
சில பேருக்கு பாத்தீங்கன்னா அப்பா பேர் வரும், அம்மா பேர் வரும், இருக்கிறவங்க பேர் வரும், சிலது மாறி கூட வரும்.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ ஆ Okay okay.
ஏன்னாக்கா அவங்க வீட்டுல அவங்க தாய் தந்த அந்த கருத்துக்களை சொன்னாதான் அது கரெக்டா புரியும். கரெக்டான உண்மை இருக்கும் அதுல.
அதில் இருக்கும்.
இப்ப அதான் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் முன்னாடி எல்லா சம்பவத்தையும் பேசிட முடியாது.
பேச முடியாது. ரைட்டு. ஓகே சார், கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்ப தெளிவான கருத்து இருக்கும் அதுல.
இப்போ உங்களை இங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா எந்தெந்த டைம்ல வந்து பார்க்கலாம் சார்? அதுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா?
அப்பாயின்மெண்ட் காலையில நம்ம வந்து பாக்குறது ஒரு பத்து மணில இருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் ஒரு சேவையா தான் பண்றோம்.
சரி.
அதை நம்ம பார்க்கணும்.
சரி,
நேரா வந்து பாக்குறது ரொம்ப நல்லதுதான், தெளிவடைஞ்சிடலாம்.
நல்லது. ஓகே
முடியாதவங்க வீட்லயே இருப்பாங்க, அந்த ரேகை அனுப்பிட்டா போறோம்.
ஓகே
அந்த ரேகை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ள கருத்துக்களை பதிவிட்டு அவங்களுக்கு நம்ம சரி பண்ணிடலாம், அவங்களை தெளிவட வச்சிடலாம்.
ஓகே, தெளிவடிச்சிடலாம்.
ஆமா,
ஓகே. இப்போ இது வந்து யார் யாரெல்லாம் பார்க்கலாம்?
இது வந்து ஜாதி மதம் கிடையாதுங்க.
சரி
அதாவது இந்துக்கள் தான் பார்க்கணும், முஸ்லீம் அப்படிலாம் கிடையாது.
சரி.
எல்லா நாட்டவரும் பார்க்கலாம், எல்லா மதத்தவர்களும் பார்க்கலாம்.
ஓகே.
இதுக்கு மதம் கிடையாது.
மதம் கிடையாது.
சித்தர்களுக்கு ஜாதி மதம் கிடையாது, யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே ஓகே
ஆனா கிடைக்கணுமே, அதான் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுடைய அமைப்பை சொல்லிடலாம்.
ஓகே.
இப்ப தேர்தல் வருது, இது ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா, வெற்றி தோல்வியா இருக்கு அப்படிங்கிற அரசியல் காண்ட வரைக்கும் இந்த ஓலையில இருக்கு.
ஆ ஓ, அது கூட சொல்லிடலாம். ஓ, வேற லெவல் ஆயிடுச்சே.
ஆமா, தெளிவா சொல்லிக்கலாம்.
ஆ Okay okay
இப்ப அரசியல் இருப்பாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. ஆனா அந்த வெற்றி தோல்விக்கு மக்கள் முடிவு பண்றதுதான், முடியுமா முடியாதா, ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயம் அதுல இருக்கு.
ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே. அதில் இருக்கு.
தெளிவு பண்ணிக்கலாம்.
Okay okay.
அது மாதிரி தெளிவு பண்ணி ஓலைச்சுவடி பார்த்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்காங்க, சினிமா துறை பல துறைகள் இருக்காங்க.
ஓ ஆ Okay okay. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தொழில் இப்போ ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா அந்த தொழில் வந்து வெற்றி அடையுமா இல்லையா, அது கூட நம்ம இது இது மூலமா தெரி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, அதை சொல்லிடலாம். இப்ப சில பேர் பார்த்தா நிறைய தொழிலதிபர் இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் இழந்து போய் ஒண்ணும் இல்லாத வாடகை வீட்டு கூட வந்திருப்பாங்க.
ஆ ஓகே
ஒரு சின்ன கடையை ஆரம்பிக்கலாம். இது எதை ஆரம்பிச்சா வெற்றி பெறுவாங்க, எந்த தொழில் செட் ஆகும்.
ஓகே. ம் ம்
சில பேர் கடையை வச்சு ஆரம்பிப்பா, வேற எதாவது உணவு ஹோட்டல் சம்பந்தப்பட்ட எந்த சம்பந்தப்பட்ட துறையில இருந்தா அவங்க வெற்றி பெறுவான்னு இருக்கு இல்லையா.
ஓகே.
சில பேர் நிறைய இருக்கும், எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவாங்க.
ம்
ஆனா வருமானம் மட்டும் கையில நிக்காது.
கண்டிப்பா.
ஒரு நல்ல காரியத்துக்கு போய் அவன் காசு வராது. இப்ப சில பேர் சம்பாதிப்பாங்க, நல்ல வீடு வாச சொத்து சுகத்தோட வாழ்வாங்க.
ஓகே ஓகே. ம் கண்டிப்பா
எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்காதே. கடைசி வரைக்கும் வாடகை வீட்டுல வாழ்றவங்க இருக்காதான் செய்யறாங்க.
கண்டிப்பா.
அப்ப என்ன கர்மா, ஏன் அது இருக்கு, அதை சரி பண்ணி அவங்க குழந்தைகளோட வளர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ரேகை தான் நமக்கு.
ம் ம் ஓகே.
ரேகை வச்சுட்டாங்கன்னா ஒரு மனிதன் இப்படிதான் வாழ்வானா, இப்படிதான் இருப்பான், அது வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறது தெரியுது.
ம் ஓகே ஓகே.
முயற்சி தானுங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ அந்த மக்களோட கைரேகை வச்சு அவங்களோட ஏ டு செட் எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஓலையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ அதே மாதிரி சில ப்ராப்ளம், அதான் சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு, தீர்வுனா பரிகாரம் ஏதோ சொல்லியிருக்கீங்க, அது கூட இதுல நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த பரிகாரம் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா சார்?
அதாவது பரிகாரங்கிறது இருக்குங்க. அதாவது பதிமூணாவது காண்டம் சாந்தி காண்டம்னு இருக்கு, தீசை காண்டம்னு இருக்கு.
சரி. ம்
இந்த ஓலைச்சுவடியை படிக்கும் போதே சூட்சம நாடிலாம் இருக்கு. இந்த சூட்சம நாடியை படிக்கும் போது சில பேருக்கு அந்த நாடியிலே பரிகாரம் வரும்.
ம் ஓகே.
இல்ல சாதாரண jothidam பார்ப்பாங்க, இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போப்பாங்க.
ம்
சரியான வழிகாட்டுதல் இல்லாம போய் தவறுதான இடத்த பணத்தை கொடுத்து ஏமாத்த போறதும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் உண்மையில அதாவது உண்மையா ஒரு இடத்துல வந்து நிர்வாகம் பண்ணி அந்த சாந்தி தீட்சை காண்டத்துல வந்து நம்மளா ஒரு பரிகாரத்தை சொல்றோங்கிறத விட சித்தர்கள் ஞானத்தால இந்த மனிதன் அதாவது இந்த தொழிலை வளர்ச்சி அடைய போறான், அதுக்கு ஏதாவது உரிய பரிகாரம் இருக்கான்னு சாந்தி காண்டத்துல இருக்கும்.
Okay okay.
தீட்சை காண்டம் மந்திர காண்டங்கிறது இருக்கும். தீட்சை தாய் இது போன்ற மந்திர காண்டங்கள் இருக்கும். அதுல அதுக்கு உண்டான வழிமுறை இருக்கு.
ம் ம்.
ஆனா எல்லாருக்குமே பரிகாரம் வருமா, இல்ல எல்லாருமே செய்வாங்களா செய்ய முடியாது. அது செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கிறவங்க மட்டும்.
ஓகே ஓகே.
அப்ப கேட்டீங்க இல்லையா, பரிகாரம் செய்ய முடியுமான்னு, எல்லாரும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா,
இப்ப எல்லாரும் கோயிலுக்கு போறோம், சபரிமலை போறோம், எல்லாரும் போக முடியாதுங்களே.
கண்டிப்பா.
அதான் பரிகாரம் செய்யக்கூடிய பிரார்த்தனை, பரிகாரம் வரும், பிரார்த்தனை இருக்கிறவங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே
ஆனா பரிகாரத்துக்கான வழிமுறைகள் இருக்கு.
இருக்கு.
ஆமா இருக்கு, ஓலையில இருக்கு. ஆனா கரெக்டா இருக்கும்.
ஓகே.
அது உண்மையான விஷயம் அதுல இருக்கும். ஏன்னா எப்பயோ எழுதி வைக்கப்படுது பரிகாரங்கிறது.
ம். Okay okay.
காலத்துக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரிலாம் நான் சொல்ல முடியாது.
ம் ம்.
அவங்க வந்து எப்போ வந்து பாக்குறாங்களோ, அதாவது பரிகாரம் செய்யக்கூடிய விதி இருந்து சில பேர் பரிகாரம் செய்வதற்குனே வருவாங்க, ரேகை வைப்பாங்க.
ம். ஓகே
இருந்தாலும் செய்யக்கூடிய விதி இருந்ததுனாக்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களை கொண்டு வந்து விட்டுரும்.
ஓகே ஓகே
செய்வதற்கான பிரார்த்தனை அவங்களுக்கு இருக்கணும், இருந்தா செய்யலாம்.
ஓகே. செய்யலாம்.
ஆமா.
ஓகே சார், இப்போ வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க கைரேகை வச்சு தான் இந்த ஓலையை வந்து நீங்க செக் பண்ணுவீங்க.
ம் ம்
அந்த ஓலை கிடைச்சதுன்னா நீங்க தெளிவா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்க.
இதுதான் ஓலைச்சுவடிங்கிறது. இதுதான்.
ஓகே.
இதை படிச்சுதான் நம்ம சொல்றோம்.
ஓ, இது என்ன மொழி சார்?
ஆமா
இது தமிழ் மொழி தானா?
ஆமா. கிரந்தம்பாங்க. கிரந்தத்திலே வந்து எப்படின்னாக்கா வட்ட எழுத்தும்பாங்க.
ஓகே.
அதான் வட்ட எழுத்து, அதாவது சுழி இருக்காது, புள்ளி இருக்காது.
Ah okay okay ஓகே ஓகே.
அது அந்த காலத்துல எழுதப்பட்டது வட்ட எழுத்து பேரு. இதுக்கு நம்ம ஓலை குருகுலம் சொல்றோம்ல, குருகுலத்துல குருமார்கள்ட்ட தான் நான் இருந்து பணிவிடை பண்ணி இதை கற்று தேர்ந்து வந்தாதான் ஓலை படிக்க முடியும், தப்பு இருக்காது.
ஆமா. ஓகே ஓகே ஓகே.
அதுக்குதான் ரேகை வாங்குறது.
ரேகை ரேகை. ஓகே
அப்ப ரேகை வச்சாலே உங்களுக்கு எல்லா பரிகாரம் உட்பட எல்லா கருத்துக்களும் வந்துடும்.
Okay okay.
ஆமா,
சாதாரண மக்கள் இதை படிக்க முடியாதுல்ல அவங்களால?
சாதாரண மக்கள் படிக்க முடியாது.
முடிக்க அதான் அதான் ரைட்.
அதுக்குதான் நாங்க இருக்கிறோம். ஓலைச்சுவடி படிக்கிறது வேலை மட்டும் தான் நமக்கு.
ஓகே
பரிகாரம் பண்றாங்க பண்ணலங்கிறது வேற இருக்கு.
ஓகே.
அது நூல்ல இருக்கிற கருத்துக்களை போய் மக்கள் போய் சேரணும். இன்னும் நிறைய மக்கள் தெரியாம இருக்காங்க.
மக்களுக்கு கண்டிப்பா கண்டிப்பா.
தெரிஞ்சு நிறைய பயன்படணும். ஏன்னா ஒரு தர்மத்தை காக்கிறது தான் ஓலைச்சுவடிங்கிறது, நீதி நூல் மாதிரி.
ஓகே
இதுல இருக்கிற நீதி நூல் திருவள்ளுவர் திருக்குறள் ஏற மாதிரி ஓலைச்சுவடி சித்தர் அகத்தியர் எழுதியிருக்கிறார்.
ஓகே ஓகே ஓகே.
அகத்தியர் மகான், அதான் சித்தர்லே மூத்த மகன், மிகப்பெரிய மகான் அவர்.
கண்டிப்பா.
அப்ப இதுல இருக்கக்கூடிய சித்தர்கள் சொல்ற வாக்கு பொய்யாகாது, பொய்யாகாது.
பொய்யாகாது,
இது ஓலைச்சுவடிங்கிறது உண்மை.
உண்மை.
உண்மையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது சில பேர் சில விஷயத்தை மறைச்சு பேசுவாங்க, அதனால தவறான விமர்சனங்கள் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
உண்மையான கருத்து போய் மக்களுக்கு சேரணும்.
கண்டிப்பா.
அதுதான்.
ஓகே சார், இப்போ வந்து உங்ககிட்ட நிறைய பேர் வந்திருப்பாங்க, ரேகை கொடுத்துருப்பாங்க.
ம் ஆமா
யாருக்காச்சும் ரேகை கொடுத்து அந்த ரேகைக்கு ஓலை கிடைக்காம ஏதாச்சும் இருந்ததா?
ஆமா. இப்ப என்கிட்டயே வந்து ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா ஓலைச்சுவடி கிடைக்காம அலையிறவங்களும் இருக்காங்க.
ஆ
அப்படி பத்து வருஷமா கிடைக்காம இருந்து அதன் பிறகு ஐயா பாஞ்சு வருஷமா எங்கெங்கேயோ பார்த்துட்டேன், உங்கள்ட்டையும் பார்த்தேன் கிடைக்கல, திரும்ப உங்கள்கிட்ட கிடைச்சது அப்படி சந்தோஷப்பட்டு போனவங்களும் இருக்காங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே.
ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா ஓலை இல்லாதவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ
ஒரு இருபது வருஷம் பாக்குறோம்னு வச்சுக்கலாம், வைப்பாங்க கிடைக்காது. அவருக்கு பத்து வருஷம் திரும்ப அந்த பக்கம் வருவாங்க, அந்த நேரத்துல அது கிடைக்கும்.
ஆ ஆ ஆ கிடைக்கும்.
அதாவது அந்த வயசு வரணும், அந்த நேரம் வரணும், அந்த டைம் வரணும்.
நேரணும். ஓகே, டைம் வரணும். Okay okay.
குழந்தைகளுக்கு எல்லாம் கிடைக்காதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
Ah ah ah.
அது கிடைச்சிருச்சுன்னா அந்த குழந்தை இப்படிதான் வாழ்வாங்கிறதே இருக்க. என்ன கொஞ்சம் ரேகம் மாறுங்கிறதுனால அந்த குழந்தைகளுக்கு பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணு.
Okay okay. Right right.
கண்டிப்பா ஓலைச்சுவடிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு இருக்கு.
எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த குறிப்பிட்ட நேரம் வரணும்.
அந்த நேரம் வரணும்.
Right. Okay.
இந்த நேரம் இந்த பதினாறு வயசு தான் பாக்குறாங்க. இப்ப நாளை சில பேர் பார்த்து நாளைக்கு இறந்து போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஆளுகளுக்கும் படிச்சிருக்கிறோம்.
ஓ ஆ
ஓலை எடுப்போம், ஆயில் இருக்காது, நாளைக்கு வேற மாதிரி இருக்குது, நான் எப்படி சொல்றதுங்கிறது திணற மாதிரி ஆள் இருக்கு.
ஆ ஐயோ ஆ
இப்போ மறுநாள் தான் தெரியும் விஷயம் என்னன்னு. ஆமா, இதுல எப்படி நம்ம போய் அவங்களுக்கு படிச்சு சொல்ல முடியுங்க?
கண்டிப்பா பொய்யா சொல்ல முடியாதே.
ஆமா, இது ஃப்ரீயா சொல்ல முடியாது.
ஆ
அதான் சில விஷயத்தை சொல்ல விரிச்சு நம்ம பேச முடியாதுங்களே.
கண்டிப்பா
ரகசியம் காக்கிறதுதானே ஓலைச்சுவடி, ரகசியம்.
கண்டிப்பா சார். Okay okay. So இப்போ வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த நேரத்தில் உங்களை நம்ம காண்டாக்ட் பண்ணலாம்? மக்கள் காண்டாக்ட் பண்ணணும்னா எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம்.
எந்த நேரம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
ஓகே ஓகே
அது வந்து ரேகை அனுப்பிடணும். ரேகையா உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு நமக்கு செல்லுல, நம்ம நம்பரை இருக்குதுல, நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி என்னன்னா தெளிவு போறோம்.
ம் ஓகே ஓகே ஓகே. இல்லை அப்படின்னா நேரில் கூட நம்ம வந்துடலாம்.
ஆமா, நம்ம chennai யில தானே பார்த்துட்டு இருக்கிறோம்.
நேரில் கண்டிப்பா
இப்ப நம்ம இப்ப விளம்பரம் நம்ம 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 சம்பந்தப்பட்ட கஸ்டமரும் இருப்பாங்க. அதுல பார்த்தாங்கன்னா யாரா இருந்தாலும் லைன்ல வந்து பேசி கான்டாக்ட் நம்பர் பண்ணாங்கன்னா அது என்னன்னு தெளிவு பிறந்துடும்.
கண்டிப்பா
நேரா வரனாலும் வரலாம், செல்லு மூலியம் வரலாம், தப்பு இல்லை.
செல்லு மூலமாக கூட நம்ம அனுப்பலாம்.
ஆமா
ஸோ எப்படி இது பண்ணாலும் நீங்கள் பார்த்து கரெக்டாக இது பண்ணிடுவீங்க.
ஆமா,
ஓகே சார். ஓகே சார், ரொம்ப அந்த விளக்கமாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
சரிங்க ஐயா.
கண்டிப்பாக இது மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
அது எந்த நாட்டுல இருந்தாலும் பரவாயில்லைங்க, மக்களுக்கு போய் கருத்துக்கள் சேரணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே சார், மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி, வணக்கம் ஐயா.
Thank you friends. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து நம்மளுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ மூலமாக சொல்லியிருக்காரு. சிலது வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. அதனால வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ஓலை மூலமாக தெளிவாக நம்மளுக்கு ஐயா வந்து சொல்லுவார். ரொம்ப ஒரு ஃபேமஸான ஜோதிடர் தான். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சிலது வந்து நம்ம வீடியோ மூலமா ஷேர் பண்ணியிருக்காரு. அதனால வந்து நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னா ஐயாவோட நம்பர் வந்து நான் ஸ்கிரீன்ல கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. எப்போ வேணாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிட்டு chennai யா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. இந்த நிலையமோட எக்ஸாக்ட் லொகேஷன் எப்படி வரணும்னா கூடுவாஞ்சேரியில பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடு எல்லாருக்குமே தெரியும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு கூடுவாஞ்சேரியில. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க இந்த ஜோதிடம் நிலையம் வந்து உங்களுக்கு கிளியரா தெரியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. நீங்க கால் பண்ணி அவைலபிலிட்டி இருக்கா செக் பண்ணிட்டு நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணலாம். உங்களால வர முடியல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ரேகையை வந்து போட்டோ மூலமா ஐயாக்கு வந்து நீங்க சென்ட் பண்ணிட்டாவே போதும். ரேகையை வச்சு ஓலை இருக்கா செக் பண்ணுவாரு. ஓலை இருந்ததுன்னா உங்களோட டீடைல்ஸ் எதிர்காலம் எல்லாமே தெளிவா நம்மளுக்கு ஐயா வந்து சொல்லிடுவாரு. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க. நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு தெளிவா சொல்லிடுவாரு. சப்போஸ் அது ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் கூட நம்மளுக்கு சொல்லிடுவாரு. நீங்களும் முன்னாடியே அந்த பரிகாரம் அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு தீர்வுன்றது கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து இப்போ எழுதப்பட்ட ஒரு இது கிடையாது, எப்பயோ அகத்தியர் எழுதுற ஒரு விஷயம் தான் இது. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைன்னா கூட ஒரு தடவை வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே நம்பிடுவீங்க. அந்த மாதிரி தான் இது. சில விஷயங்கள்லாம் நம்ம நம்பிதான் ஆகணும். ஸோ இதுல வந்து கண்டிப்பா நம்பிக்கை என்னது எனக்கு இருக்கு. ஏன்னா பர்சனலாவே நான் வந்து ஒரு தடவை பார்த்துருக்கேன். இங்க கிடையாது, வைத்தீஸ்வரன் கோயில் போக போது அங்க வந்து பார்த்திருந்தேன். எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. நான் பேரு அது எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்களே நம்ம அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு ஓலை செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓலை கடிச்சது அப்படின்னா நம்மளோட பேரு, நம்மளோட ஒய்ஃப் நேமு, அப்பா அம்மா நேமு, நம்மளுக்கு எத்தனை குழந்தை, இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. எனக்கு அவங்க சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. அப்போல இருந்து எனக்கு இது மேல ஒரு நம்பிக்கைன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஸோ நீங்களும் chennai யில இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தடவை வந்து நீங்க விசிட் பண்ணுங்க, ஐயாவை பாருங்க. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஐயா வந்து சப்போர்ட் பண்ணுவாரு. நீங்களும் ஐயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்க வெளிய ஊர்ல இருந்தா கூட இங்க வந்து விசிட் பண்ணுங்க. வர முடியல அப்படின்னா நீங்க போன் மூலமா உங்களோட ரேகை வந்து நீங்க ஐயாக்கு அனுப்பிச்சிட்டாவே போதும். அவர் இங்கேயே பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவா சொல்லிடுவாரு. ஸோ எப்படி இருக்கும் நீங்க அந்த, அந்த கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க விசிட் பண்ணுங்க. ஐயாவோட நம்பர் வந்து நான் கொடுத்துட்றேன், நீங்க கால் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கால் பண்ணுங்க. அவர் எப்படி சொல்றாரோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.